கண்டினியூவா மார்க்கெட் டவுன் ஆயிட்டு கூடிய இந்த நேரத்துல infosys ஸ்டாக்ஸை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அதிகமா வித்திருக்காங்கன்னு ஒரு நாய்ஸ் போயிட்டு இருக்கு இல்லையா? இது உண்மையா இல்ல இது எக்ஸாகரேட்டட் ஹெட்லைனாங்கிறத ஃபேக்ட் செக் பண்ணி சிம்பிளா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இதுக்கு முதல்ல நம்ம infosys ஸ்டாக் உடைய ஷேர் பேட்டர்னை பார்ப்போம். பொதுவாகவே ஐடி ஸ்டாக்ஸ்ல எஃப்ஐ ஆதிக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும். அதுவும் குறிப்பா Infosysல அரௌண்ட் 30% மேல எஃப்ஐ பார்ட்டிசிபேஷன் இருக்கு. ரெண்டாவது மியூச்சுவல் ஃபண்ட் பார்ட்டிசிபேஷன் அரௌண்ட் 22% இருக்குங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏஎம்சிஸ் இருக்காங்க இல்லையா, எல்லா ஏஎம்சிஸ் உடைய ஒட்டுமொத்த பார்ட்டிசிபேஷன் infosys ஸ்டாக்ல 22% ஸ்டில் இருந்துட்டு இருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட் ஏஎம்சிஸ் இல்லாம அதர் இன்ஸ்டிடியூஷன் இருக்காங்கல்ல இந்தியாவில் இருக்கிறவங்க, அவங்க அரௌண்ட் 19% பார்ட்டிசிபேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. infosys ப்ரொமோட்டர்ஸ் அரௌண்ட் 14.5%, நம்மள மாதிரி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்களா அரௌண்ட் 14% infosys ஸ்டாக்கை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல எந்த டேட்டா ஃபேக் இல்ல, எல்லாமே எக்ஸ்சேஞ்சில இருந்து டேட்டா வாரியா எடுத்திருக்கிறோம். இப்போ முக்கியமான கேள்வி என்னன்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் infosys ஸ்டாக்ல இருந்து வெளியேறிட்டாங்களான்னா பார்ஷியலி வெளியே போயிருக்காங்க. ஏற்கனவே அவங்க ஹோல்ட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அதுல இருந்து ஒரு பார்ஷியலி infosys ஸ்டாக்ஸ்ல இருந்து எக்ஸிட் பண்ணிருக்காங்க. கம்ப்ளீட்டா எக்ஸிட் பண்ணிருக்காங்களான்னா நோ. டிசம்பர் 2025 மட்டும் ஏறத்தாழ 8600 கோடி ரூபாய் அளவுக்கான infosys ஸ்டாக்ஸை மியூச்சுவல் ஃபண்ட் ஏஎம்சிஸ் எல்லாம் வித்துட்டு வெளியே போயிருக்காங்க. இதுதான் முக்கியமான டாக். ஏன் 8600 கோடி ரூபாய் அளவுக்கு infosys ஸ்டாக்ல இருந்து வித்து வெளியே போயிருக்காங்கன்னா, 2025 வருஷத்துல infosys ஸ்டாக் பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல, அண்டர் பெர்ஃபார்ம் தான். infosys மட்டும் இல்லைங்க, ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாமே லாஸ்ட் 3 வருஷமாவே பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல. ஸோ அதுல Infosysும் விதிவிலக்கு கிடையாது. IT sector இந்தியால மட்டும் இல்லைங்க, குளோபல்ல பயங்கரமான அன்சர்டனிட்டி இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இதெல்லாம் ஒரு முக்கியமான காரணம். இதெல்லாத்தையும் தாண்டி ஏஎம்சிஸ்க்கு ஃபண்ட்ஸ் வேணும் இல்லையா, அடுத்தடுத்த ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கும் ஃபண்ட்ஸ் வேணும். இதுக்காகவும் ஒரு பர்டிகுலர் டைம்ல அவங்க ரீபேலன்சிங் பண்றதுக்காகவும் வித்திருக்காங்க. மூணாவது முக்கியமான காரணம் என்னன்னா, ஒரு பர்டிகுலர் டைம்ல ஏற்கனவே ஃபண்ட்ஸை மேனேஜ் பண்ணக்கூடிய ஃபண்ட் மேனேஜர்ஸ் அவங்களுடைய பொசிஷனை இயர் ஆன் இயர் சேஞ்ச் பண்ணுவாங்க. இப்போ நீங்க எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு ஃபினான்சியல் இயர் முடியும் போது ஒரு மியூச்சுவல் ஃபண்டோட ரிட்டர்ன் என்ன ஜென்ரேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத எல்லாருமே பார்ப்போம். நீங்களும் பார்ப்பீங்க, நானும் பார்ப்போம் இல்லையா? அதே மாதிரி ஃபண்ட் மேனேஜர்ஸ்க்கு அந்த ரோல் இருக்கு அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரிப்பட்ட பொசிஷனிங் செக் பண்ணுவாங்க. அதுக்கும் அவங்க வித்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள். இப்போ இங்க தான் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆறாங்க. infosys 8600 கோடி ரூபாய் ஒர்த்தான ஷேர்ஸை ஏஎம்சிஸ் வித்துட்டாங்க, அப்போ இனி இந்த ஸ்டாக் மேல போறதுக்கு வாய்ப்பு இல்லையா அப்படின்ட்டு. அது கம்ப்ளீட்டா ராங்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய எக்ஸ்போசர் இதை விட அதிகமா இருந்திருக்கலாம் இல்லையா? இப்பவும் 22% மியூச்சுவல் ஃபண்ட் ஏஎம்சிஸ் ஹோல்ட் பண்றாங்க இல்லையா, அந்த infosys ஸ்டாக் மேல கான்பிடன்ட் இருக்கிறதுனால தான் அவங்க ஹோல்ட் பண்றாங்க. இப்போ இந்த இடத்துலயும் உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், அப்ப எதுக்காக 8200 கோடி ரூபாய் அளவுக்கு வித்து வெளியே போயிருக்காங்கன்னு சொல்லி. ஒரு மரத்தை வளர்த்தாலே நம்ம ஒரு பர்டிகுலர் டைம்ல அதோட கிளைகளை வெட்டி ட்ரிம் பண்ற மாதிரி ஒரு தனி மனுஷனா இருந்தா கூட நம்மளை நாம அழகுபடுத்திக்கிறதுக்காக ஒரு பர்டிகுலர் டைம்ல முடியை வெட்டி அழகுபடுத்தோம்ல, இது மாதிரி தாங்க ஒவ்வொரு பர்டிகுலர் டைம்லையும் தேவைப்படுற அளவுக்கு ரீபேலன்சிங் பண்ணுவாங்க. அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. ஸோ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இங்க இருந்து என்ன லேர்ன் பண்ணணும்னா, பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்லாம் ஒரு கம்பெனி ஷேர்ஸை விற்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த கம்பெனி பேட்னு அர்த்தம் கிடையாது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் பொதுவாகவே லாங் டைம்ல டைனமிக்கா உங்களுக்கு மூவ் ஆகிறதா பார்த்துருப்பீங்க. ஸோ ஹெட்லைன்ல வரக்கூடிய நியூஸை மட்டும் அப்படியே எடுத்துக்காதீங்க. டேட்டா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மார்க்கெட்ல நாய்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் நீங்க அதை கண்டுக்காதீங்க. எப்பவுமே நாலேஜ் தான் உங்களை சேஃப்டி பண்ணும், உங்களை க்ரோத் பண்ணும். infosys ஸ்டாக்ஸை மியூச்சுவல் ஃபண்ட்லாம் வித்துட்டாங்கன்னு சொல்லி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஃபேக்டை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க, அது போதுங்க. இது மாதிரி டெய்லி ஃபேக்ட் செக் கண்டென்ட் வேணும்னா நம்ம FinNext India சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See tomorrow another super topic.